Hello viewers, welcome to Fast Updates.
இந்த வீடியோவில் நம்ம கார்த்திகை தீபம் சீரியல் அப்டேட்டை பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாகவே பாருங்கள்.
இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திகை தீபம் சீரியலோட அப்டேட் தான். ஸோ இன்றைக்கி எபிசோட்ஸ் ஃபுல்லாகவே நல்லா இருந்துச்சு. நம்ம ஃபுல் டேவும் வந்து கார்த்திக் ரேவதி இவங்களுக்காகவே ஃபுல் எபிசோட்ஸை கொண்டு வந்திருந்தாங்க. ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. இதை தான் நாங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஸோ நெகட்டிவே வந்து அதிகமாக காட்டினா இவங்களோட ஸ்க்ரீன் ஸ்பேஸை வந்து கம்மி பண்ணியிருப்பாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ரொம்ப நிறையாவே கொடுத்துருந்தாங்க. அதுவும் வந்து கார்த்திக் வந்து ரேவதிக்கு வந்து வேலண்டைன்ஸ் டே ஸ்பெஷலாக வந்து சர்ப்ரைஸ் கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா மோஸ்ட்டாக ரேவதி தானே வந்து கார்த்திக் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு யோசிப்பாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டைமாக கார்த்திக் கொடுக்கும்போது இன்னமும் நல்லா இருந்துச்சு. ரெண்டு பேருமே மேட்சிங் மேட்சிங் ட்ரெஸ். அதுவும் இல்லாமல் ரேவதி அவங்களோட ஆசையை வந்து கார்த்திக்கிட்ட சொல்லுவாங்க இல்லையா? ஸோ ஒரு மூணு ஆசையை சொல்லியிருப்பாங்க. ரொம்ப சூப்பராகவே இருந்தது அந்த அவங்களோட கற்பனை அந்த இது. ஸோ அந்த மூணையுமே தனித்தனி சீக்வன்ஸாக கொண்டு வந்தால் நல்லா இருக்குமே. ஃபர்ஸ்ட்டு சீக்வன்ஸ் வந்து அவங்க பர்த்டே. ஸோ ஹில் ஸ்டேஷனில் அவங்க ஹக் பண்ணி பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணணும்னு சொல்லியிருப்பாங்க. அந்த செகண்ட் ஆசை வந்து அந்த பார்த்திங்கன்னா நம்ம முருகன் கோயிலில் வந்து அவங்க தொலைஞ்சு போயிட்டு ஸோ மிஸ்ஸஸ் கார்த்தி அப்படின்னு சொல்லி வந்து கேட்டு கூப்பிட்டு போகிற மாதிரி. அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து எல்லோரும் எதிர்பார்க்குற மாதிரி ஸோ ரேவதியோட ப்ரெக்னென்ட் சீக்வன்ஸ். இந்த மூணையுமே வந்து தனித்தனி சீக்வன்ஸாக கொண்டு வந்தால் இன்னமும் சூப்பராக இருக்குமே. இந்த ஆசையெல்லாம் நிறைவேற்றுவாரா கார்த்திக் அப்படின்ற மாதிரி. ஸோ ரேவதியோட ஆசையை நம்ம கார்த்திக் நிறைவேற்றுறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க இல்லையா? ஸோ இந்த மூணு சீக்வன்ஸும் தனித்தனியாக கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும். அதுவுமே கா ரேவதியோட பர்த்டே எப்படி செலிப்ரேட் பண்ண போகிறாரு, அதுக்கப்புறம் ரேவதியை காணுன்னா அவரோட ஃபீலிங்ஸ் எப்படி இருக்கும், அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து ஃபேமிலியான எப்படி இருக்கும் அப்படின்ற சீக்வன்ஸ்லாம் கொண்டு வந்தால் இன்னமும் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாளை ப்ரிவியூ போட்டிருப்பாங்க இல்லையா? ஸோ நாளைக்கு வந்து நம்ம கார்த்திக் ரேவதி வேலண்டைன்ஸ் டேக்கு வந்து கேக் கட் பண்ணுவாங்க. அதாவது மண்டே அந்த சீக்வன்ஸை வந்து மண்டே கொண்டு வருவாங்க. ஸோ கேக் கட் பண்ணுவாங்க. ஸோ அவங்களோட பார்த்துக்கிற அந்த குட்டி குட்டி மூமெண்ட்ஸும் நல்லா இருந்துச்சு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்து என்ன? அந்த மூணு சீக்வன்ஸும் ஆசையும் வந்து தனித்தனியாக கொண்டு வந்தாலும் நல்லா இருக்குமான்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி எபிசோட்ஸ் எப்படி இருக்குது, அப்கமிங் வெயிட் பண்ணுறீங்களான்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோலாம் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.